வடகொரியா மீண்டும் ஏவுகணை சோதனை. மாணவர்களுக்கான விசா கட்டணத்தை இருமடங்கு உயர்த்திய ஆஸ்திரேலியா. போர் பதற்றம். லெபனானை விட்டு வெளியேற குடிமக்களுக்கு சவுதி அரேபியா அறிவுறுத்தல். துருக்கியில் அவசரமாக தரையிறக்கப்பட்ட Israel விமானம், பின்னர் நடந்த பரபரப்பு சம்பவம். பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தலால் வெடித்த வன்முறை, அச்சத்தில் மக்கள். 6 மணி நேரமே தாக்குப்பிடிப்பார் அமெரிக்க அதிபர் பைடன் உடல்நிலை குறித்து பகீர் தகவல். லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்த ரிஷி சுனக். Israel இல் பாதுகாப்பு அதிகாரியை தாக்கிய மர்ம நபர் சுட்டுக்கொலை. சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாடு, சீன அதிபர் பங்கேற்கிறார். வடகொரியா மீண்டும் ஏவுகணை சோதனை. அணு ஆயுதங்களை தாங்கிச் செல்லும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை சோதனை செய்து உலக நாடுகளுக்கு அவ்வப்போது அதிர்ச்சி கொடுத்து வரும் நாடுதான் வடகொரியா. கொரிய தீபகற்பத்தில் வடகொரியா தென்கொரியா இடையே பல ஆண்டுகளாக மோதல் நீடித்து வருகிறது. தன் எதிரி நாடுகளாக கருதும் தென்கொரியா, ஜப்பான், அமெரிக்காவை சீண்டும் வகையில் வடகொரியா தொடர்ந்தும் ஏவுகணை சோதனை நடத்தி வருகிறது. மேலும் தங்கள் நாட்டின் இறையாண்மைக்கு அச்சுறுத்தல் வந்தால் தாக்குதல் நடத்துவோம் எனவும் வடகொரியா எச்சரித்து வருகிறது. இதனிடையே அமெரிக்கா, ஜப்பான், தென்கொரியா இணைந்து கடந்த சில நாட்களுக்கு முன் கூட்டு இராணுவ பயிற்சியில் ஈடுபட்டன. இந்த கூட்டு இராணுவ பயிற்சிக்கு வடகொரியா கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. இந்த நிலையில் வடகொரியா இன்று ஏவுகணை சோதனை நடத்தியிருக்கின்றது. அமெரிக்கா, தென்கொரியா, ஜப்பான் இடையே கூட்டு இராணுவ பயிற்சி நிறைவடைந்த நிலையில் வடகொரியா ஏவுகணை சோதனை நடத்தியிருக்கிறது. வடகொரியாவின் ஜங் யாய் நகரிலிருந்து வடகிழக்கு திசையை நோக்கி 10 நிமிட இடைவெளியில் 2 ஏவுகணைகள் ஏவப்பட்டிருக்கின்றன. முதல் ஏவுகணை கடலில் விழுந்ததாகவும் இரண்டாவது ஏவுகணை வடகொரிய நிலப்பரப்புக்குள்ளேயே விழுந்ததாகவும் தென்கொரிய இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. வடகொரியா கடந்த 26ஆம் தேதி ஏவுகணை சோதனை நடத்திய நிலையில் 10 நாட்களுக்குள் இரண்டாவது முறையாக மீண்டும் ஏவுகணை சோதனை நடத்திய சம்பவம் கொரிய தீபகற்பத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தலால் வெடித்த வன்முறை, அச்சத்தில் மக்கள். பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தலில் தீவிர வலதுசாரி கட்சி முன்னிலை பெற்றதை தொடர்ந்து அதனை எதிர்க்கும் தரப்பினர் தலைநகர் பாரிஸில் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டதுடன் வர்த்தக நிலையங்களும் வாகனங்களும் தீக்கிரையாக்கப்பட்டமை மக்கள் மத்தியில் அச்சத்தை தோற்றுவித்திருக்கிறது. தீவிர இடதுசாரிகள், இஸ்லாமிய ஆதரவாளர்கள் உட்பட சமூகத்தின் பலதரப்பட்டவர்கள் இந்த ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டிருக்கின்றனர். இதன்போது வர்த்தக நிலையங்களும் வாகனங்களும் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளதை காண்பிக்கும் படங்கள் வெளியாகியிருக்கின்றன.
போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையில் மோதல் இடம்பெற்றிருக்கின்றன. பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தலில் தீவிர வலதுசாரிகள் முன்னிலை பெற்றுள்ள அதேவேளை தற்போதைய ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரானின் கட்சி மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. குடியேற்றவாசிகளுக்கு எதிரான RN கட்சி 33% வாக்குகளை பெற்றுள்ள அதேவேளை இடதுசாரி கூட்டணி 28% வாக்குகளை பெற்றிருக்கின்றது. ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரானின் கூட்டணிக்கு 21% வாக்குகள் கிடைத்துள்ளதாக பிரான்ஸ் ஊடகங்கள் தகவல் வெளியிட்டிருக்கின்றன. இந்த நிலையில் மக்ரோனின் கட்சி முற்றாக துடை தெரியப்பட்டுள்ளது என RN கட்சியின் மரைன் லெபென் தெரிவித்துள்ளார். அத்துடன் பிரான்ஸ் மக்கள் வாக்களித்தால் நான் அனைத்து பிரான்ஸ் மக்களினதும் பிரதமராக தயார் என RN கட்சி தலைவர் ஜோர்டன் பர்டெல்லா தெரிவித்துள்ளார். அதேவேளை பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தலில் முதல் சுற்றில் தீவிர வலதுசாரிகள் வெற்றி பெற்றுள்ளமை அதன் வரலாற்றில் இதுவே முதல் தடவை எனவும் கூறப்படுகிறது. 6 மணி நேரமே தாக்குப்பிடிப்பார். அமெரிக்க அதிபர் பைடன் உடல்நிலை குறித்து பகீர் தகவல். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் விரைவில் இடம்பெறவுள்ள நிலையில் தற்போதைய ஜனாதிபதியான ஜோ பைடனால் காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை, அதாவது 6 மணி நேரம் மட்டுமே நன்றாக வேலை செய்ய முடிவதாக அவரது உதவியாளர்கள் தெரிவித்துள்ளமை அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்காவில் இந்த ஆண்டு இறுதியில் அதிபர் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இதில் ஜனநாயக கட்சி சார்பில் பைடனும் குடியரசுக் கட்சி சார்பில் ட்ரம்பும் போட்டியிடுவது கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் பைடன் உடல்நிலை தொடர்பாக சில முக்கிய தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதாவது அமெரிக்க அதிபர் பைடனால் காலை வேளை மட்டுமே வேலை செய்ய முடிகிறதாம். அதுவும் 6 மணி நேரம் மட்டுமே அவரால் வேலை செய்ய முடிகிறது என அவரது உதவியாளர்கள் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த 6 மணி நேரத்தை தாண்டினால் அவர் அதீதமாக சோர்வடைந்து விடுவதாக கூறப்படும் நிலையில் வெளிநாடுகளுக்கு பயணம் செய்யும் போதும் அவர் சோர்வடைந்து விடுவதாக கூறப்படுகிறது. அதிபர் தேர்தலையொட்டி பைடன் ட்ரம்ப் இடையே விவாதம் நடைபெற்றிருக்கின்றது. அதில் பைடன் செயல்பாடுகள் மிக மோசமாகவே காணப்படுகிறது. அவர் அதீத சோர்வுடன் இருந்ததும் அதற்கு காரணமாகும். இதனாலேயே இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் பைடன் பொதுவெளியில் நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதை உறுதி செய்ய வேண்டும் என பைடன் உதவியாளர்கள் குறிப்பிட்டிருக்கின்றனர். வெள்ளை மாளிகையில் வேலை செய்யும் மற்றும் வேலை செய்த முன்னாள் ஊழியர்கள் பலரும் வெள்ளை மாளிகையில் வேலை செய்யும் மற்றும் வேலை செய்த முன்னாள் ஊழியர்கள் பலரும் பைடன் இதுபோல அவ்வப்போது ஃப்ரீஸ் ஆகி நின்று விடுகிறார் என்றே குறிப்பிடுகின்றனர். அதிபர் தேர்தல் நடைபெறும் நிலையில் பைடனின் உடல்நிலை குறித்து மிக பெரிய அளவில் விவாதம் எழுந்திருக்கின்றது. அதேவேளை பைடன் அதிபர் தேர்தலில் மீண்டும் வெற்றி பெற்றால் அவர் 4 ஆண்டுகள் பதவியில் இருப்பார். அதன்படி பார்த்தால் அவர் 86வது வயது வரை அதிபராக இருப்பார். இப்போது பைடன் உடல்நிலை மற்றும் மனநலம் இப்போது இப்படி இருக்கும்போது பைடனால் எவ்வாறு நாட்டை ஆட்சி செய்ய முடியும் என்பதே பலரின் கேள்வியாக உள்ளது. லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்த ரிஷி சுனக்.
லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் 100 நாட்களில் மீள முடியாத விளைவுகளை சந்திக்க நேரிடும் என பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இன்னும் 3 நாட்களில் பிரித்தானியாவில் தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் நாட்டு மக்களுக்கு அவர் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்ததும் வரி அதிகரிக்கும் எனவும் நமது வரிகள், எல்லைகள் மற்றும் நமது பாதுகாப்பை அவர்களிடம் ஒப்படைக்க கூடாது எனவும் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் சட்டவிரோத புலம்பெயர்வோர் நாட்டுக்குள் அனுமதிக்கப்படுவார்கள் எனவும் பிரித்தானிய தெருக்களில் அவர்களின் நடமாட்டம் அதிகரித்து காணப்படும் எனவும் பிரித்தானிய பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். லேபர் கட்சி ஆட்சிக்கு வருமாயின் முதல் 100 நாட்களில் பிரித்தானியாவை மீள முடியாததொரு நெருக்கடிக்குள் தள்ளுவார்கள் என பிரதமர் ரிஷி சுனக் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கன்சர்வேட்டிவ் கட்சியை விட லேபர் கட்சி 20 புள்ளிகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் இருப்பதாலும் வெளியான கருத்து கணிப்புகள் அனைத்தும் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு படுதோல்வியை சந்திக்க நேரிடும் எனவும் குறிப்பிட்டுள்ள நிலையில் ரிஷி சுனக் லேபர் கட்சியை இவ்வாறு விமர்சித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. Israel இல் பாதுகாப்பு அதிகாரியை தாக்கிய மர்ம நபர் சுட்டுக்கொலை. செர்பியாவில் உள்ள Israel தூதரகம் முன்பு அதிகாரி ஒருவரை தாக்கிய சந்தேக நபர் மீது அதிகாரியின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி சந்தேக நபர் உயிரிழந்திருக்கின்றார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், செர்பியாவில் உள்ள Israel தூதரகம் முன்பு பாதுகாப்பு அதிகாரிகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது திடீரென மர்ம நபர் ஒருவர் அதிகாரியின் கழுத்தில் இரும்பு போல்டால் தாக்கியதில் அதிகாரி அதிர்ச்சியடைந்திருக்கின்றார். இதன்போது கழுத்தில் காயமடைந்த அதிகாரி தற்காப்புக்காக சந்தேக நபரை சுட்டுக் கொண்டிருக்கின்றார். சந்தேக நபர் சம்பவ இடத்திலேயே பலியாகி இருக்கின்றார். இதற்கிடையில் காயமடைந்த அதிகாரி மயங்கி விழுந்திருக்கின்றார். உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு போல்ட் அகற்றப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தாக்குதலில் ஈடுபட்ட நபரை அடையாளம் காணும் பணி நடைபெற்று வருவதாகவும் தாக்குதலுக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் செர்பியாவின் உள்துறை அமைச்சர் ஐவிகா டாசிக் தெரிவித்துள்ளார். காசா மீது Israel கடும் தாக்குதல் நடத்திய போதிலும் செர்பியா Israel உடன் நெருக்கமான உறவை தொடர்ந்து பேணி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாடு சீன அதிபர் பங்கேற்கிறார். கஜகஸ்தானில் அஸ்தானா நகரில் ஜூலை மாதம் 3ஆம் திகதி மற்றும் 4ஆம் திகதிகளில் சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டில் சீன அதிபர் ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புதின், பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷரீப் ஆகியோர் கலந்து கொள்கின்றனர். இந்த நிலையில் சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் சீன அதிபர் ஜி ஜின்பிங் பங்கேற்கின்றனர். ஜூலை 2 முதல் 6ஆம் தேதி வரை கஜகஸ்தான் மற்றும் தஜிகிஸ்தானுக்கான அரசுமுறை பயணங்களை மேற்கொள்கிறார் என வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ஹூவா சுனிங் தகவல் வெளியிட்டிருக்கிறார். இந்த மாநாட்டில் இந்தியா சார்பில் மத்திய வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர் கலந்து கொள்கிறார் என தெரிவிக்கப்படுகின்றது. துருக்கியில் அவசரமாக தரையிறக்கப்பட்ட Israel விமானம், பின்னர் நடந்த பரபரப்பு சம்பவம்.
மருத்துவ அவசரம் கருதி துருக்கியில் தரையிறக்கப்பட்ட இஸ்ரேலிய விமானம் அங்குள்ள ஊழியர்களின் செயலால் ஏமாற்றத்துடன் வெளியேறும்படி நெருக்கடி ஏற்பட்டிருக்கின்றது. போலந்திலிருந்து Israel பயணப்பட்ட ELAL பயணிகள் விமானமே மருத்துவ அவசரத்தால் துருக்கியில் தரையிறக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் துருக்கியின் அன்லயா விமான நிலையத்தில் எரிபொருள் நிரப்ப அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் வேறு வழியின்றி கிரேக்கத்திற்கு புறப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. ஆன்லயா விமான நிலைய ஊழியர்கள் Israel விமானத்துக்கு எரிபொருள் நிரப்ப மறுத்துள்ளதாக கூறப்படுகிறது. மருத்துவ அவசரம் இருந்தும் ஆன்லயா விமான நிலைய ஊழியர்கள் மறுப்பு தெரிவித்துள்ளனர். இதையடுத்து கிரேக்கத்தின் ரோட்ஸ் தீவுக்கு விமானம் புறப்பட்டு சென்றதாகவும் அங்கிருந்து எரிபொருள் நிரப்பியதை அடுத்து அந்த விமானம் Israel புறப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அக்டோபர் 7ஆம் தேதி தொடங்கி காசா மீதான Israel தாக்குதலுக்கு துருக்கி கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்திருக்கின்றது. அத்துடன் இரு நாடுகளுக்குமான நேரடி விமானங்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனிடையே மருத்துவ அவசரம் காரணமாக இஸ்ரேலிய விமானம் தரையிறங்க அனுமதித்ததையும் நோயாளியை சிகிச்சைக்கு அனுப்பியதையும் அதிகாரிகள் தரப்பு உறுதி செய்திருக்கின்றது. மேலும் மனிதாபிமான அடிப்படையில் எரிபொருள் நிரப்ப அனுமதிக்கப்படும் வாய்ப்பு இருந்தது என்றும், ஆனால் அதற்கான நடைமுறைகள் முடிவடையவிருந்த நிலையில் விமானி தனது சொந்த விருப்பப்படி வெளியேற முடிவு செய்தார் என்றும் துருக்கி தரப்பில் தெரிவிக்கப்படுகின்றது. உள்ளூர் பத்திரிகைகள் வெளியிட்ட தகவலில் அந்த விமானம் பல மணி நேரம் எரிபொருள் நிரப்பும் பொருட்டு காத்திருந்ததாக குறிப்பிட்டிருக்கின்றனர். போர் பதற்றம், லெபனானை விட்டு வெளியேற குடிமக்களுக்கு சவுதி அரேபியா அறிவுறுத்தல். Israel காசா போர் கடந்த 8 மாதங்களுக்கு மேலாக தொடர்ந்தும் நடைபெற்று வருகிறது. இதில் காசாவுக்கு ஆதரவாக லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா கிளர்ச்சியாளர்கள் செயல்பட்டு வருகின்றனர். இவர்கள் Israel எல்லைப் பகுதிகளில் அடிக்கடி தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் Israel இன் வடக்கு பகுதிகளை ஆக்கிரமிக்கப் போவதாகவும் ஹிஸ்புல்லா கிளர்ச்சியாளர்கள் தெரிவித்து வருகின்றனர். எனவே லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா கிளர்ச்சியாளர்களையும் முழுமையாக ஒழிக்க Israel உறுதி பூண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் அங்கு போர் பதற்றம் நிலவுவதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே லெபனானில் வசிக்கும் தனது நாட்டின் குடிமக்கள் அனைவரும் உடனடியாக வெளியேறும்படி சவுதி அரேபியா அறிவுறுத்தியிருக்கின்றது. மாணவர்களுக்கான விசா கட்டணத்தை இருமடங்கு உயர்த்திய ஆஸ்திரேலியா இன்று முதல் அமுல். ஆஸ்திரேலிய அரசாங்கம் சர்வதேச மாணவர்களுக்கான கட்டணத்தை இருமடங்காக அதிகரித்திருக்கிறது. இந்த கட்டண உயர்வு இன்று முதல் அமுலுக்கு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பிரதமர் ஆண்டனி அல்பனேசி தலைமையிலான ஆஸ்திரேலிய அரசு இந்திய மதிப்பில் 40,000 இருந்த மாணவர் விசா கட்டணத்தை உயர்த்தி 89,000 ஆக்கியிருக்கின்றது. அதிகளவிலான மாணவர்களின் இடம்பெயர்வை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்த கட்டண உயர்வு கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி இதுநாள் வரையில் 710 ஆஸ்திரேலிய டாலர்களாக இருந்த சர்வதேச மாணவர்களுக்கான விசா கட்டணம் 1600 ஆஸ்திரேலிய டாலர்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது.
இது இந்திய ரூபாய் மதிப்பில் 89,118 ரூபாய் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் பார்வையாளர் விசா, தற்காலிக பட்டதாரி விசா வைத்துள்ளவர்கள் ஆன்சோரில் மாணவர்கள் விசா விண்ணப்பிக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த மார்ச் மாதம் வெளியான தரவுகளின்படி கடந்த ஆண்டு செப்டம்பர் வரை ஆஸ்திரேலியாவில் குடியேறுபவர்கள் 60% உயர்ந்து 5,48,800 பேரை எட்டியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. தற்போது கொண்டு வந்துள்ள மாற்றங்கள் சர்வதேச கல்வி முறையின் தரத்தை மேம்படுத்தவும் இடம்பெயர்வை குறைவாகவும் சிறப்பாகவும் மாற்ற ஆஸ்திரேலியாவுக்கு உதவும் என்றும் ஆஸ்திரேலிய உள்துறை அமைச்சர் கிளேர் ஓனில் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவில் உயர்த்தப்பட்டுள்ள சர்வதேச மாணவர்களுக்கான விசா கட்டணம் அமெரிக்கா மற்றும் கனடாவை காட்டிலும் அதிகமாகும். அங்கு முறையே 185 மற்றும் $110 விசா கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.